தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவையே உலுக்கியது சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொறியாளர் சுவாதி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். கடந்த ஆண்டு இதே நாளில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியது. சுவாதி கொலை மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட ராம்குமார் தற்கொலை ஆகியவற்றில் உள்ள மர்ம முடிச்சுகள் இன்னும் அவிழ்க்கப்படவில்லை. எனவே இந்த இரு வழக்குகளையும் மீண்டும் விசாரணை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
சென்னை மென்பொறியாளர் சுவாதி கொலை செய்யப்பட்டு ஓராண்டாகும் நிலையில் சுவாதி கொலை மற்றும் ராம்குமார் மர்ம மரணம் தொடர்பாக உண்மை நிலையை மீண்டும் விசாரணை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த மென்பொறியாளர் சுவாதி காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் வைத்து சுவாதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
தன்னுடைய மகளை ஒரு நல்ல ஒரு படிப்பு படிக்க வச்சு ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆக்கின அந்த பெற்றோருக்கு இந்த சமூகம் வந்து கொடுத்த ஒரு அவலமான ஒரு இதுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா அந்த நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் இந்த பிரச்சனை நடக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே உள்ள பொதுமக்கள் யாராவது குரல் கொடுத்துருந்தா கூட ஓன்னு கத்திருந்தாங்கன்னா கூட இது அவன் பயந்து ஓடி இருக்கலாம் அந்த அந்த கொலை குற்றவாளி.
சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து விசாரணை நடத்திய காவல்துறையினர் திருநெல்வேலி மாவட்டம் சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த ராம்குமார் என்பவரை கழுத்தறுபட்ட நிலையில் கைது செய்தனர். இந்நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்ட ராம்குமார் சிறையில் தற்கொலை செய்து கொண்டதாக சிறைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ராம்குமாருடைய மர்ம மரணத்தை பொறுத்தவரை, அந்த கொலை வழக்கை பொறுத்தவரை முறையான சட்டப்படியான முறையான விசாரணை நடைபெறவில்லை. ஒரு பிணக்கூராய்வு நடத்துவதற்கு முன்னால் பிண விசாரணை நடத்த வேண்டும். பிண விசாரணை அறிக்கை நடத்தாமலேயே முழுமையாக அந்த கொலையை மறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டது, பின்ன பரிசோதனை செய்யப்பட்டது. அதிலும் நாங்கள் எவ்வளவோ எதிர்ப்பு தெரிவித்தும் கூட இது நாள் வரை அங்கே மனு தாக்கல் செஞ்சுருக்கோம். இது நாள் வரை அதுக்கான இதை கொடுக்கல. ஆனால்
சுவாதி கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்ட ராம்குமார் உயிரிழந்ததால் வழக்கை எழும்பூர் நீதிமன்றம் முடித்து வைத்தது. ராம்குமார் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க மீண்டும் வாய்ப்பளிக்குமாறு அரசுக்கு மனு அளித்தும் வழக்கு தொடர்பான ஆவணங்களை தர மறுப்பதாக ராம்குமார் தரப்பு வழக்கறிஞர் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
சுவாதி கொலை வழக்கை பொறுத்தவரையில் ராம்குமார் குற்றவாளி இல்லை என்று நிரூபிப்பதற்கு அரசு எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்து ஆவணங்கள் கேட்டு மனு தாக்கல் செய்தும் இது நாள் வரை ஆவணங்கள் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இந்த வழக்கில் ஆவணங்கள் கொடுக்க வேண்டிய நீதிமன்றத்தில் நீதிபதி மாறி போய்விட்டார். இருந்த போதிலும் அந்த ஆவணங்களுடைய ஒட்டுமொத்த ஆவணங்களையும் புதிதாக பொறுப்படுத்த நீதிபதியிடம் கூட கொடுக்காமல் அவரே வைத்துக்கொண்டு வைத்திருப்பது மர்மமாக இருக்கிறது.
இந்த வழக்கு தொடர்பாக போதிய ஆவணங்கள் கிடைத்தால் சுவாதி கொலையில் உள்ள முக்கிய குற்றவாளிகள் சிக்குவார்கள் எனவும் ராம்குமார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
அப்படி வழக்கு விசாரணைக்கான ஆவணங்கள் எங்களுக்கு கிடைத்தால் நிச்சயமாக இந்த வழக்கில் பெரிய பெரிய தலைகள் உண்மையான குற்றவாளி யார் என்பதை நிரூபிப்பதற்கு நாங்கள் தேசிய புலனாய்வுத்துறை வரைக்கும் நாங்கள் இதை கொண்டு செல்வோங்கிறத மட்டும் நான் இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன்.
சுவாதி கொலை செய்யப்பட்டு ஓராண்டு ஆகும் நிலையில் இந்த வழக்கை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரிக்க வேண்டும் என ராம்குமார் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
மென்பொறியாளர் சுவாதி கொலை செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்த போதிலும் அது தொடர்பான சந்தேகங்கள் இன்னும் கலைந்த பாடில்லை. சுவாதி கொலை வழக்கு மற்றும் ராம்குமார் தற்கொலை வழக்கு தொடர்பாக பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள சந்தேகங்களை களைய வேண்டியது அரசின் கடமையாகும். நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் மணிகண்டன்.